கேம் சேஞ்சர் நேயர்களுக்கு வணக்கம். ரிஷப ராசிக்கு உண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான பலன்களை இன்னைக்கு பார்க்க போறோம். ரிஷப ராசி மட்டும் இல்ல, எந்த ஒரு ராசியா இருந்தாலுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவானும் குருவும் தான் மேஜரான எஃபர்ட்ஸை உங்களுக்கு கொடுக்குறாங்க லைஃப்ல. அவங்க நல்லா இருந்துட்டாங்க அப்படின்னாலே நல்ல விஷயங்கள் ஒன் பை ஒன்னா நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இவங்க இந்த ரெண்டு கிரகங்கள் மட்டும்தான் ஒரு மனிதனோட நல்ல வாழ்க்கைக்கும் இல்ல அவங்க அவங்க படுற துன்பத்துக்குமே வந்து காரணமா இருக்கிறாங்க. இந்த ரெண்டு கிரகங்கள் ஓரளவுக்கு நம்ம சார்ட்ல வந்து கரெக்டா அமைஞ்சிருச்சு அப்படின்னாலே, அதாவது அந்த பயிற்சிகள்லாம் நம்மளுக்கு ஃபேவரபிளா இருந்துருச்சு, அந்தந்த கட்டங்கள்ல நம்மளுக்கு ஃபேவரபிளான இடத்துல இருக்குது அப்படின்ட்டாலே நம்ம வந்து பாதி கிணறு தாண்டிடலாம், பெரிய அளவுக்கு பயப்பட தேவையில்லை. அந்த மாதிரி பார்க்கையில இந்த வருடம் வந்து அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வந்து ரிஷப ராசிக்கு என்னென்ன மாதிரியான பலன்களை இந்த கிரகங்கள் தருது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்க ராசிக்கு குரு வந்து மூணாம் இடத்துக்கு போறோ போறாரு. இந்த மூணாம் இடம் அப்படிங்கிறது வந்து முயற்சி ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துக்கு உங்களுக்கு குரு பகவான் வராரு, அதுவும் உச்ச ப உச்சஸ்தானம் அவருக்கு அப்படிங்கிறதுனால நீங்க எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் எதுவா இருந்தாலும் சரி, அதெல்லாம் வந்து இதுக்கு மேல ஒன் பை ஒன்னா டக்கு டக்குன்னு நடக்க ஆரம்பிக்கும். இது நாள் வரைக்கும் நீங்க போட்ட எஃபர்ட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா கிணத்துல போட்ட கல்லு மாதிரி உங்களால ஒரு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லாம நம்ம பாட்டுக்கு எஃபர்ட்டை போட்டுக்கிட்டே இருக்கோம், ஆனா வந்து ரிசல்ட் அப்படிங்கிறது வந்து கிடைக்கவே இல்லை, ஒரு இன்ச்சு கூட அந்த நகரவே இல்லை அந்த விஷயங்கள் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு இதுக்கு மேல வந்து உங்களுக்கு அந்த விஷயங்கள் வந்து கடகடன்னு நடக்க ஆரம்பிக்கும். உங்களோட எஃபர்ட் எல்லாம் நீங்க போட்ட எல்லா எஃபர்ட்டுக்கான பலனும் வந்து இதுக்கு மேலதான் நீங்க பார்க்க போறீங்க. அந்த அளவுக்கு உங்களோட நீங்களுமே ரொம்ப ஆக்டிவ் ஆகி உங்களோட முயற்சிகளுமே வந்து கடகடன்னு நடந்து உங்களுக்கு நிறைய பல நல்ல ஒரு மனமாற்றங்களையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தக்கூடிய டைமா தான் இது அமைய போகுது. சனி பகவானுமே வந்து உங்க ராசிக்கு லாப சனியா வராரு. பத்து அண்ட் பதினோராம் இடத்துல ஏதாவது ஒரு பாவகிரகம் கிரகங்கள் இருந்தாலே வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மை நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய அந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்களையும் உங்க வேலை சார்ந்த விஷயங்களையும் வந்து பெருமளவு ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய நம் இடத்துலதான் இருக்கிறாரு. அதனால அதை பத்தியுமே வந்து பெருமளவு நீங்க கவலைப்பட தேவையில்லை. இந்த ரெண்டு கிரகங்களும் நல்ல இடத்துல அமைஞ்சிருக்கிறது மட்டும் இல்லாம உங்க சுய ஜாதகத்துல உங்களுக்கு தசா புத்திகளும் உங்களுக்கு ஃபேவரபிளா இருந்துருச்சு அப்படின்னா இது மாதிரி ஒரு பொன்னான காலம் இல்லை அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வந்து டபுள் the time வந்து உங்களுக்கு பெனிஃபிட் கொடுக்கக்கூடிய விஷயமா தான் உங்களுக்கு அமையும். இந்த லாப சனி வந்து உங்க ராசிக்கு வந்து உங்களுக்கு பெருமளவு லாபங்களை அள்ளித்தர தயாரா இருக்கிறாரு. அவர் எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபுல் எஃபர்ட்ஸ் நீங்க கொடுக்கணும். எந்த அளவுக்கு நீங்க உழைப்பை கொடுக்குறீங்களோ, எந்த அளவுக்கு உங்க எஃபர்ட்ஸ் இருக்குதோ அதுக்கு தகுந்த அளவுக்கு அவர் வந்து லாபத்தை கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறாரு. அதனால இந்த ஒன்றரை வருடங்களை நீங்க பயன்படுத்திக்கிட்டு நீங்க என்னென்ன மாதிரியான திட்டங்கள்லாம் முன்னெடுத்து வைக்கணும், உங்க பிசினஸ் சார்ந்து உங்க வேலை ரிலேட்டடான விஷயங்கள் நீங்க என்னென்ன ஃபியூச்சருக்கு பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்களோ அது எல்லாமே நீங்க வந்து கண்டிப்பான முறையில டபுள் the time effort போட்டு நீங்க வந்து இந்த டைம் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா ஃபியூச்சர்ல வந்து உங்களுக்கு அது வந்து ஒரு பெரிய பெனிஃபிட்டா உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு வந்து ஒரு நல்ல ஒரு பயனா அது வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதுவும் இந்த ஒன்றரை வருஷம் மட்டும்தான். அதுக்கப்புறம் வரக்கூடிய சனி பெயர்ச்சிகள்லாம் வந்து உங்களுக்கு அவ்வளவு ஃபேவரபிளா இல்லை அப்படிங்கிறதுனால இந்த டைமை நீங்க நல்லா யூஸ் பண்ணி இது வந்து ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் டைம் மாதிரி, அதாவது உங்க முயற்சிகளுக்கான உங்க ஹார்ட் ஒர்க்கான இன்வெஸ்ட்மெண்ட் டைம் அப்படின்ற மாதிரி கூட நீங்க எடுத்துக்கலாம். நீங்க ஃபியூச்சர்ல ஒன் இயர்க்கு அப்புறம் கூட நீங்க ரிலாக்ஸேஷன் அப்படிங்கறத பண்ணிக்கலாமே தவிர இப்ப வந்து நீங்க கடுமையா உழைப்ப கொடுக்கணும் அப்படிங்கறத தான் அவர் எதிர்பார்க்கிறாரு. இந்த டைமை யூஸ் பண்ணி நீங்க இந்த உங்க உழைப்பை கொடுக்கறப்ப அதுக்கான பலன் அப்படிங்கிறது வந்து கட்டாயம் உங்களுக்கு ஃபியூச்சர்ல நீங்க எதிர்பார்க்கறத விட இன்னும் அதிகமாவே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ராகுமே வந்து உங்களுக்கு ஃபேவரபிளான பொசிஷன்ல இருக்கிறாரு. பத்தாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது வந்து உங்க தொழிலை வந்து நல்ல முறையில விரிவுபடுத்தி கொடுப்பாரு. நீங்க ஒரு சின்ன முயற்சி எடுத்தாலும் இல்ல நீங்க ஒரு சின்ன அளவுலதான் தொழில் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாலுமே பாத்தீங்கன்னா நீங்க விரைவிலேயே பாத்தீங்கன்னா ஒரு உங்க ஏரியாலயோ இல்ல உங்க ஊர்லயோ தெரியக்கூடிய அளவுக்கு ரொம்ப ஃபெமிலியர் ஆக ஆரம்பிக்கும். அதாவது உங்க தொழில் அப்படிங்கிறது வந்து நாலு பேருக்கு இன்னும் வெளியில தெரியிற அளவுக்கு அது வந்து டெவலப்மெண்ட் ஆக ஆரம்பிக்கும். உங்க பேருமே வந்து நாலு பேருக்கு தெரியிற அளவுக்கு, உங்க வட்டத்துக்குள்ள தெரியிற அளவுக்கு நீங்க ஃபெமிலியர் ஆக ஆரம்பிப்பீங்க. ராகுங்கிறதே பிரம்மாண்டம் மட்டும்தான். அவர் வந்து என்ன நீங்க பண்ணிட்டு இருந்தாலும் அதை வந்து கொஞ்சம் பிரம்மாண்டப்படுத்தி செய்யக்கூடிய வேலையை தான் அவர் செஞ்சு கொடுப்பாரு. ஸோ இந்த காலகட்டத்துல வந்து உங்க பிசினஸ் வந்து நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி போக ஆரம்பிக்கும். சக்சஸ் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு விரைவிலேயே கிடைக்கவும் ஆரம்பிக்கும். நீங்க எதிர்பார்த்த சக்சஸ் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். உங்க ராசிக்கு சுகஸ்தானமான நாலாம் இடத்துல கேது இருக்கிறாரு. அதாவது இந்த இடத்துல சுகஸ்தானத்துல கேது இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஏதாவது ஒரு ஆஹ் ஒரு குறைவு ஏற்படுத்தும் அப்படிங்கிற, அதாவது உங்க சுகத்துல உங்க கம்ஃபர்ட் லெவல்ல ஏதாவது ஒரு குறைவு வரும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. இப்போ வந்து நீங்க உங்க அதாவது பினான்ஸ் சார்ந்தோ பணம் சார்ந்த எந்த ஒரு குறைவும் உங்களுக்கு இந்த இடத்துல கேது வந்து கொடுக்க போறதில்ல. உங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல ஒரு சின்ன தடங்கள் ஏதாவது வரும், ஒரு பிரேக் ஏதாவது உங்களுக்கு வர மாதிரியான சூழ்நிலையை தான் அவர் ஏற்படுத்தி கொடுப்பாரு. இப்ப ஏதாவது நீங்க உங்களுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபரே கிடைக்குது அப்படின்னா கூட அது அந்த அந்த இடம் போறதன் மூலமா, அந்த டிரான்ஸ்ஃபர் ஜாபை நீங்க ஏத்துக்கிறதன் மூலமா உங்களுக்கு நிறைய மணி சார்ந்து உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் கிடைக்கும். ஆனாலும் பாத்தீங்கன்னா நீங்க அதுக்கு டிராவல் பண்றது, அதுக்கான டைம் கொடுக்கறது, எஃபோர்ட் கொடுக்கறது, அதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கம்ஃபர்ட் ஜோனை குறைக்குது இல்லையா? அந்த மாதிரியான சின்ன லெவல் சிரமங்கள் தான் உங்களுக்கு வந்து கேது பகவான் கொடுப்பாரு. ஆனா உங்களுக்கு பணம் சார்ந்த எந்த ஒரு பெனிஃபிட்டுமே அவர் மூலமா வந்து உங்களுக்கு குறைவுபடும் அப்படின்னே சொல்லவே முடியாது. அதனால நீங்க இந்த ஒரு விஷயத்துக்கு அடாப்ட் ஆயிக்கிறதுக்கு உங்க மைண்டை நீங்க ரெடி பண்ணிக்கோங்க. ஜூன் மாதத்துக்கு பிறகு மாறக்கூடிய இந்த குரு வந்து உங்களுக்கு மூணாம் இடத்துக்கு வர்றது அப்படிங்கிறது வந்து உங்கள் முயற்சிகள் வந்து நல்ல நிலைமைக்கு உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த இடம் வந்து மறைவு ஸ்தானம், மூணாம் இடம், இந்த முயற்சி ஸ்தானம் மறைவாகிறது. அந்த இடத்துக்கு உங்களுக்கு குரு வர்றது நல்லதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவாவே ரிஷப ராசிக்கு வந்து குரு நல்லவரா இல்ல நட்பா பகையா அப்படின்னு கேட்டா பொதுவான ஒரு ரிஷப ராசிக்கு உண்டான பலன்ல அவர் அப்படி ஃபேவரபிளா இல்ல.
அதுவும் இல்லாம அவர் அஷ்டமாதிபதி அப்படிங்கிறதுனால இங்க அந்த அஷ்டமாதிபதி வந்து உங்களுக்கு மூணாம் இடத்துல மறைவு மறைவு செய்யறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஃபேவரல் ஃபேவரபிளான ரிசல்ட்டை தான் கொடுக்க போகுது. ஸோ அதை பத்தியும் நீங்க கவலைப்பட தேவையில்லை. இந்த மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து உங்களுக்கு நிறைய தைரியம், தன்னம்பிக்கை அதெல்லாம் வந்து ஏற்படுத்தி கொடுக்க போறாரு. உங்க இளைய சகோதர சகோதரிகள் சார்ந்து அவங்களுடனான உறவுகள் வந்து நல்ல நிலைமையில இருக்க போகுது. அவங்களுக்கு இது வரைக்கும் இருந்த ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும் கூட இதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு உண்டான பாண்டிங் வந்து உங்களுக்கு நல்லபடியா இருக்க போகுது. அவங்க மூலமாவே உங்களுக்கு வந்து நிறைய ஒரு ஆதாய ஆதாயங்கள் கிடைக்கிறது கிடைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது இந்த டைம்ல. இந்த ரிஷப ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து நிறைய காதல் மலரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த டைம்ல நிறைய இருக்குது. ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப்ல இருந்தாலுமே கூட அந்த மாதிரி பீப்புளுக்குமே கூட அந்த ரிலேஷன்ஷிப் வந்து நல்ல நல்ல விதத்துல மெயின்டைன் ஆகும். அதே மாதிரி அது வந்து திருமணம் நோக்கி போகக்கூடிய ஒரு டைம் இது அப்படின்னே சொல்லலாம். அதனால ரிலேஷன்ஷிப் சம்பந்தமான எந்த ஒரு உறவு முறையுமே வந்து இந்த டைம்ல வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளான ரிசல்ட்டை தான் கொடுக்க போகுது. அதே மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைனால பிரிஞ்சு திருமணத்துக்கு அப்புறம் பிரிஞ்சு இருக்காங்க, இல்ல அடுத்த திருமணத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னாலுமே வந்து அதுவுமே வந்து ரெண்டாவது திருமணத்துக்கு உண்டான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். நல்ல முறையில உங்களுக்கு அந்த திருமணத்துக்கான வாய்ப்புகளும் வர ஆரம்பிக்கும். தொழில் சார்ந்த உங்களுக்கு பார்ட்னர்கள் உண்டான அவங்க கூட உண்டான என்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ப்ராப்ளம் எதுவா இருந்தாலும் அதுவுமே நிவர்த்தியாக ஆரம்பிக்கும். அவங்களுக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டு அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து நல்ல முறையில ஒரு ஒரு விஷயத்தை நோக்கி உங்க டார்கெட்டை நோக்கி நீங்க போறப்ப நல்ல வந்து அதுல வந்து ஒரு முன்னேற்றமான டைம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நல்ல நல்ல ஒரு டெக்னிக்கலான நீங்க யோசிச்சு நீங்க உங்களுக்கு உண்டான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா இருந்தாதான் அந்த பிசினஸை வந்து நீங்க சேர்ந்தாப்புல யோசிச்சு ஒரே மாதிரி நீங்க திங்க் பண்ணி டிசைட் பண்ண முடியும். அந்த டெசிஷன் வந்து உங்களுக்கு எப்பயுமே சக்சஸ் கொடுக்கக்கூடியதாகவும் அமைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த பார்ட்னர்ஸ்க்கு உண்டான நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் மேம்படக்கூடிய டைம் அப்படிங்கிறதுனால அதன் மூலமா உங்க தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து கட்டாயம் ஏற்படத்தான் போகுது. லாபஸ்தானத்துல குரு பகவான் பார்வை பெறது அப்படிங்கிறது வந்து நீங்க சின்ன லெவல்ல எடுத்து வைக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்க தொழில ஏற்படுத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயமே வந்து உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். குருவோட பார்வை இருக்கிறதுனால இது நாள் வரைக்கும் உங்க தொழில இருக்கக்கூடிய என்ன விதமான காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்தாலுமே சரி அதெல்லாம் நல்லிஃபை ஆக ஆரம்பிக்கும். ஓவராலா உங்களுக்கு தொழில் அண்ட் ஃபேமிலி சார்ந்த நிறைய நல்ல விஷயங்கள் தான் கொடுக்கறதுக்கும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் இல்லாம இந்த ஜூனுக்கு அப்புறம் உண்டான பிற்பாதியான வருடங்கள்ல வந்து உங்களுக்கு இன்னும் ஃபேவரபிளான டைம் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்சமான குரு பகவான் ஏதாவது வழிபாடு, மகான்கள் வழிபாடு அதெல்லாம் நீங்க பண்ணிக்கிறதன் மூலமா மேலும் உங்களுக்கு வரக்கூடிய நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை நீங்க அதிகப்படுத்திக்க முடியும். ஸோ நீங்களும் இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.